அனைவருக்கும் வணக்கம். நம்ம எல்லாருமே பெரிய செல்வந்தனாக ஆகணும், பெரிய பணக்கார ஆகணும் அப்படின்னு எல்லாருக்குமே ஒரு ஆசை இருக்கும், விருப்பம் இருக்கும் கண்டிப்பாக. அந்த விருப்பம் வந்து நேற்று இல்லை, இன்று இல்லை, நாளை, எல்லாருக்குமே, என்னையும் உள்பட எல்லாருக்குமே இருக்கும். அதுதான் நம்ம 20ஆம் நூற்றாண்டில் வாழ்ந்த தமிழ் பாட்டி ஔவையார் 1 கோடி இல்லை, 2 கோடி இல்லை, 3 கோடி இல்லை, 4 கோடி பெறலாம் வாரீர் வாரீர் என்று நம்ம எல்லாரையுமே அழைத்தார். அந்த பாடல் மிக அழகாக இருக்கும். ஒரு பொழுதிலே எழுதின அந்த கவிதை. மதியாதார் முற்றம் மதித்தொரு கால் சென்று மிதியாமை கோடி பெறும். உன்னீர் உன்னீர் என்று உபசரியார் தம்மனையில் உண்ணாமை கோடி பெறும். 2 கோடி. கோடி கொடுத்தும் குடிப்பிறந்தார் தம்மோடு கூடுதல் கோடி பெறும். 3 கோடி. கோடான கோடி கொடுப்பினும் தன்னுடைய நாக்கோடாமை கோடி பெறும். பார்த்தீங்களா, எவ்வளோ அழகாக பாடியிருக்காங்க. என்னன்னு, மதியாதார் முற்றம் மதித்தொரு கால் சென்று மிதியாமை கோடி பெறும். உன்னீர் உன்னீர் என்று உபசரியார் தம்மனையில் உண்ணாமை கோடி பெறும். இன்னொன்று, கோடி கொடுப்பினும் குடிப்பிறந்தார் தம்மோடு கூடுதல் கோடி பெறும். கோடான கோடி கொடுப்பினும் தன்னுடைய நா கோடாமை கோடி பெறும். இந்த 4 கோடிய பாடலை எவ்வளோ அழகாக பாடியிருக்காங்க. எப்பொழுது தெரியுமா? சோழ நாட்டு அரசன் வந்து அவைக்கள புலவர்கிட்ட சொல்லிடுறாங்க, இன்றைய இரவிலிருந்து நாளை பொழுது விடுவதற்குள் 4 கோடி பாடல்களை பாடணும் அப்படின்னு சொல்லிட்டாங்க. இப்போ எவ்வளோ கஷ்டமாக இருக்கும். அப்போ இவங்க எல்லாருமே வருத்தத்தில் உட்காந்துருக்காங்க, புலவர்கள் எல்லாருமே. அந்த வழியாக சென்ற ஔவையார் வந்து பாடுறாங்க. என்ன சொல்கிறாங்கன்னா, நீங்கள் ஏன் இவ்வளோ கவலையாக இருக்கீங்க? இல்லை, சோழ மன்னன் வந்து எங்களுக்கு 4 கோடி பாடலை பாட சொல்லிட்டாங்க, அதுவும் பொழுது விடியறதுக்குள்ள நாங்கள் என்ன பண்ண போகிறோம்னு தெரியல அப்படின்னு சொன்னதுக்கும், இவ்வளவுதானே, நான் பாடுறேன், அந்த பாடலை நீங்கள் கேட்டு உங்களுடைய மன்னனிடம் சென்று பாடுங்க அப்படின்னு சொல்கிறாங்க. அதுதான் அப்போது என்ன, வெறும் கஞ்சிச்சோறுக்கும் வெங்காயத்திற்கும் அவ்வளோதான். சாப்பிட்டு உணவு உண்டு. தமிழ் பாட்டி ஔவையார் நமக்கு 4 கோடி பாடல்களை எவ்வளோ அழகாக ஒரு பொழுதில் பாடி முடிச்சிருக்காங்க தெரியுமா? அப்போது இவங்க என்ன சொல்கிறாங்க, மதியாதார் முற்றம் மதித்தொரு கால் சென்று மிதியாமை கோடி பெறும். நம்மளை யாராவது மதிக்கலை, முகம் சுளிக்கிற மாதிரி இருக்கிறாங்க அப்படின்னா அவங்க வீட்டுக்கு போகாமல் இருப்பதே, கால் மிதிக்காமல் இருப்பதே கோடி பெருமா. இவ்வளோ அழகாக சொல்லியிருக்காங்க பார்த்தீங்களா? உன்னீர் உன்னீர் என்று உபசரியார் தம்மனையில் உண்ணாமை கோடி பெறும். அப்போ என்ன அன்பாக இருக்கிறவங்க என்ன சொல்லுவாங்க, இந்த தெருவு தானே போனீங்க, ஐயோ வாங்கப்பா பக்கத்தில் தான் இருக்குது எங்கள் வீடு, நீங்கள் வாங்களேன், எங்கள் வீட்டுக்கு வாங்களேன், உட்காருங்க உட்காருங்க சொல்லிட்டு, இப்போ தான் பண்ண இந்த குலோப்ஜாம் எவ்வளோ தேன் மாதிரியா இருக்கும், சாப்பிடுங்களேன், அதிரசம் இப்போ தான் சுட்டேன், நீங்கள் சாப்பிடுங்க, கொஞ்சம் சாப்பிட்டு பாருங்களேன் அப்படின்னு எடுத்துகிட்டு வந்துட்டு இன்முகத்துடன் அவங்க கொடுக்குற அந்த உபசரி பார்த்தீங்களா, அந்த மன நிறைவாக இருக்குங்க. அப்போது முகமலர்ந்து கொடுக்கும் அந்த முகம் என்பது கண்ணாடி, அவங்க உள்ளத்தில் என்ன நினைக்கிறாங்களோ அது தெரிஞ்சிடும், பிரதிபலிக்கும். ஆனால் உன்னீர் உன்னீர் என்று உபசரியார் தம் மனையில் உண்ணாமை கோடி பெறும். அப்போது சாப்பிட்றீங்களா சாப்பிட்றீங்களா அப்படின்னு கேட்பாங்க, அவ்வளோதான். ஆனால் எடுத்துகிட்டு வந்து கொடுக்குற பழக்கம் இருக்காது. அதே மாதிரி நம்மளுடைய மதிக்காத வீட்டில் நம்ம போய் உட்காந்து பேசினாலும் சரி பேசுகிறங்க, ஆனால் அந்த வீட்டில் கை நனைச்சிடாதீங்க அப்படின்னு நம்ம பாட்டி எவ்வளோ அழகாக பாடியிருக்காங்க. அது மட்டும் இல்லாமல் கோடி கொடுத்தும் குடி பிறந்தார் தம்மோடு கூடுதல் கோடி பெறும். அப்போது நல்லவர்கள் கிட்ட நம்ம சேர்ந்து வாழ்னா கோடி கொடுத்தனாலும் அவங்கள நம்மளுடன் சேர்ந்து நம்ம வந்து வாழ்ந்துடலாம், அது கோடி பெறும் அப்படின்னு சொல்கிறாங்க. அப்போ நல்லவர்களுடன் நம்ம சேர்ந்து வாழும்போது எவ்வளோ செலவானாலும் பரவாயில்ல அப்படின்னு நம்ம நினைக்கணும். கோடான கோடி கொடுப்பினும் தன்னா கோடாமை வேண்டும். இந்த வாயில் உள்ள பல்லு எப்படியும் வளைக்க முடியாது, சுளிக்க முடியாது, ஒரே இதுதான் இருக்கும். ஆனால் நாக்கு அப்படி இல்லை, வளைஞ்சு சுழஞ்சு எல்லாமே பேசும். இந்த நாக்கு உமிழ்நீரில் உழுந்திருக்குது. அந்த நாக்கில் வந்து நல்லதே பேசு, புறம் பேசாத, இங்கொன்றும் அங்கொன்றும் புறம் பேசாத. இப்போ நல்லவர்கள் மாதிரி பேசுகிற மாதிரி, ஐயோ உன்னைதான் நினச்சிட்டு இருந்தேன், 100 ஆயுசு சார், என்னங்க சார் இப்போதான் உங்களை பற்றி பேசினேன் சார், 100 ஆயுசு சார், நீங்கள் எப்பேற்பட்டவங்க சார் அப்படின்னு சொல்வது மிகப்பெரிய தவறு. பின்னாடிலே புறம் முதுகு பின்னாடி குத்திட்டு முன்னாடி வந்துட்டு ஐயோ தெரியாமல் பண்ணிட்டோம்ப்பா அப்படின்னு சொல்வது மிகப்பெரிய தவறு. அந்த நாக்கு வந்து நாக்கோட அம்மை, நாக்கை வந்து ஒரு நிலையாக பேசுவதற்கு பயன்படுத்திக்க வேண்டும். நம்ம சொல்லுவோம், நல்ல சொற்களை கேட்டேன் நாராயணா கண்டேன்.
நாராயணா, நற்சொற்களை கேட்டேன் நாராயணா அப்படின்னு நம்ம சொல்கிறோமா இல்லையா? நல்ல சொற்களை கேட்கும்போது அடுத்தவர்களுக்கு மனதும் சந்தோஷமாக இருக்கும். அதனால் நல்ல சொற்களை பேச வேண்டும். நம்ம யாராவது வீட்டுக்கு போகிறோம், இல்லை உடம்பு சரியில்லை அவங்க வீட்டில், அப்போ அந்த நபரை பார்க்கும் பொழுது ஐயோ இப்படி ஆயிடுச்சே, ஐயோ நீங்கள் ஏன் பார்த்துக்க கூடாதா, ஏன் இப்படி ஆயிடுச்சு, ஐயோ அவ்வளோதான் நான் அங்கே கேட்டேன் இங்கே கேட்டேன், உங்களுக்கெல்லாம் அப்படி ஆயிடுச்சு தெரியுமா, நீங்களும் கொஞ்சம் பார்த்துக்குங்க, அவ்வளோதான் சீக்கிரமாக 6 மாதத்துலேயே இது போயிடுமா உயிர், அது பத்திரமா பார்த்துக்க அப்படின்னு சொல்வதை விட்டுட்டு, இதுதானே இதுவும் கடந்து போகும். நீங்கள் இப்போ ஹாஸ்பிட்டலுக்கு வந்து அட்மிட் ஆகும்போது ஒரு மாதிரி சோர்வாக இருந்தீங்க, இப்போ நல்ல முகம் தெளிவாயிடுச்சு, ஐயோ வெகு சீக்கிரமாக நீங்கள் வந்துடுவீங்க, இது என்ன இருக்குது, இதுதான் எனக்கு தெரிஞ்சவங்களுக்கு ஒருத்தவங்களுக்கு வந்திருக்குது, அதெல்லாம் பட்டாசு மாதிரி தூக்கி எறிஞ்சுட்டு வந்துருக்காங்க அவங்க வேலைக்கு, அதெல்லாம் ஒன்றுமே இல்லை, பெரிய விஷயம் இல்லை, எவ்வளோ மருந்து மாத்திரையெல்லாம் கண்டுபிடிச்சிட்டாங்க, சூப்பருங்க நீங்கள் அப்படின்னு சொல்லி நம்ம இன்முகத்துடன் அவர்களை சந்தோஷமான சொற்களை நல்ல சொற்களை பேசுதல் வேண்டும் அப்படின்னு 4 கோடி பாடல்களை எவ்வளோ அழகாக ஒரு பொழுதில் பாடி முடிச்சிட்டாங்க பார்த்தீங்களா? அப்போ மதியாதார் முற்றம் மதித்தொரு கால் சென்று மிதியாமை கோடி பெறும். உன்னீர் உன்னீர் என்று உபசரியா தம்மனையில் உண்ணாமை கோடி பெறும். கோடி கொடுத்தும் குடிப்பிறந்தார் தம்மோடு கூடுதல் கோடி பெறும். கோடான கோடி கொடுப்பினும் தன்னா கோடாமை வேண்டும். இதே மாதிரி தான் வறுமையில் ஒரு புலவர் பாடியிருக்காங்க. கல்லைத்தான் மண்ணைத்தான் காய்ச்சித்தான் குடிக்கத்தான் கற்பித்தானா, பில்லைத்தான் பொன்னைத்தான் எனக்கும் தான் கொடுத்துத்தான் ரட்சித்தானா.